ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே பதினைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சி புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் பதிமூன்று மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நான்காம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து பத்தாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் பணியிடத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும். உங்களுக்கு தெரியாத வேலையை பொறுப்பேற்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வேலையை கற்றுக்கொண்ட பிறகு முன்னேறுங்கள். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் முன்வர வேண்டும். ஏனெனில் இது உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான நேரம். குரு உங்கள் இரண்டாவது வீடு, நான்காவது வீடு மற்றும் ஆறாவது வீட்டை பார்க்கிறார். இது செல்வத்தை குவிப்பதற்கு உங்கள் முயற்சிகளை அதிகரிக்கும். முடிந்தவரை பணம் குவிக்க முயற்சி செய்யுங்கள். குடும்ப உறவுகள் இனிமையாக்குவதில் நீங்கள் எந்த கல்லையும் விட்டுவிட மாட்டீர்கள். பெற்றோரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் பாசமும் உண்டாகும். எதிர்த்தரப்பிலிருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் குரு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழையும் போது உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். திருமண உறவுகள் வலுவடையும் மற்றும் காதல் உறவுகள் இனிமையாக மாறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டிசம்பரில் குரு அதன் வக்கர நிலையில் மீண்டும் பத்தாம் வீட்டிற்கு நுழைவார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகள் ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே இரண்டு, நான்கு, ஆறாம் இடத்தில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் விட்டு கொடுத்தலும் வார்த்தைகளில் நிதானமும் இருந்தால் இது உங்களுக்கு உறவுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். அதே சமயம் பொறுப்புகளில் முழு கவனம் முக்கியம். உங்கள் தனிப்பட்ட பணிகள் எதையும் பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மேலதிகாரிகள் ஆதரவு அதிகரிக்கும். சக ஊழியர்களில் எவரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். வீட்டில் நிம்மதி நிலவக்கூடும். அது நிலைக்க உங்கள் வார்த்தைகளில் நிதானமும் செயல்களில் விட்டு கொடுத்தலும் அவசியம். மூன்றாம் நபர் முன்னிலையில் குடும்ப உறுப்பினர்கள் எவரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். வாகனம் வாகனம் வீடு மாற்ற வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். செய்யும் தொழிலில் யாருடைய கட்டாயத்தாலும் சட்ட புறம்புக்கு இடம் தர வேண்டாம். புதிய முயற்சிகளை அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனை கேட்டு செய்யுங்கள். அரசியல் சார்ந்தவர்களின் பெருமை நிலைக்கும். அதே சமயம் உடனிருப்போர் சூழ்ச்சியால் நீங்கள் தலைக்குனிய நேரிடலாம். கவனம் முக்கியம். அரசு துறையினர் அலுவலக ஃபைல்கள் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலிட அனுமதியின்றி தகவல் எடுக்கவோ பிறரிடம் பகிரவோ வேண்டாம். கலைஞர்கள், சினிமா துறையினருக்கு வாய்ப்புகள் முயற்சிக்கேற்ப வரத் தொடங்கும். மாணவர்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து படிப்பது நல்லது. அயல்நாட்டு கல்வியில் அவசர வேண்டாம். உடல் நலத்தில் கழிவு உறுப்பு உபாதை, அஜீரணம், இடது பக்க பிரச்சனைகள் வரலாம். வாகனத்தில் வேகம் அறவே கூடாது. குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள். கன்னிராசி பூர்வீகவாசிகளுக்கு பத்தாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு சமநிலையான உறவுகள் மற்றும் நேர்மறையான குடும்ப இயக்கத்தை ஆதரிக்கிறது. இந்த காலம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் திறந்த தொடர்பு, பரஸ்பர மரியாதையை வலியுறுத்துகிறது. குரு கன்னிராசிக்காரர்களுக்கு பகிரப்பட்ட இலக்குகள் மற்றும் ஒத்துழைப்பு மூலம் குடும்ப பிரச்சனைகளை வளர்க்க ஊக்குவிப்பதால் குடும்ப தொடர்புகள் இணக்கமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பான வலுவான உணர்வு உள்ளது. குருவின் செல்வாக்கு ஒரு இணக்கமான வீட்டு சூழலை வளர்க்கிறது. காதல் உறவுகளில் இந்த பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக இலக்குகளை நிர்ணயித்து நம்பிக்கை மற்றும் புரிதலில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கப்படுகிறது. உறுதியான உறவுகளில் இருப்பவர்கள் நிலைத்தன்மையை அனுபவிப்பார்கள். எதிர்கால திட்டங்கள் மற்றும் திறந்த விவாதங்கள் கூட்டாளர்களை நெருக்கமாக கொண்டு வரும். தனிமையில் இருப்பவர்கள் நிலைத்தன்மை, பகிரப்பட்ட லட்சியங்கள் மற்றும் வலுவான தகவல் தொடர்புகளை மதிக்கும் கூட்டாளர்களை ஈர்க்கப்படும். இது அர்த்தமுள்ள தொடர்புகளை ஊக்குவிப்பதற்கு சாதகமான காலமாக அமைகிறது. குருவின் செல்வாக்கு பரஸ்பர மரியாதை அடிப்படையிலான நட்பு மற்றும் தொடர்புகளை அதிகரிப்பதால் சமூக தொடர்புகள் செழிக்கும். தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கை. பத்தாவது வீட்டில் குரு சஞ்சரிப்பது தொழில் முன்னேற்றத்திற்கு மிகவும் சாதகமானது. கன்னிராசிக்காரர்கள் தலைமை பதவிகள் அல்லது அதிக பொறுப்புகள் கோரும் பதவிகளில் தங்களை காணலாம். இது கடின உழைப்புக்கு பலன் அளிக்கும் ஒரு காலகட்டம். ஏனெனில் குரு செல்வாக்கு தொழில்முறை முயற்சிகளுக்கு அங்கீகாரத்தையும் பாராட்டையும் தருகிறது. கற்பித்தல், ஆலோசனை, மேலாண்மை அல்லது மக்கள் தொடர்பு போன்ற துறைகளில் பணிபுரியும் கன்னிராசிக்காரர்கள் நேர்மறையான பலன்களை அனுபவிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் திறமையை இந்த வீட்டில் குருவின் ஆற்றலுடன் நன்றாக ஒத்துப்போகிறது. இந்த பயிற்சியின் போது நெட்வொர்க்கிங் அல்லது தொழில்முறை வளர்ச்சியில் சமூக கருப்பொருளாக இருக்கும். செல்வாக்கு மிக்கவர்களுடன் தொடர்புகள் ஏற்படுத்த குரு உதவுவார். எனவே கன்னிராசிக்காரர்கள் வழிகாட்டுதலுடன் இணைவதற்கு, பட்டறைகளில் கலந்து கொள்வதற்கு அல்லது நெட்வொர்க்கிங் நிகழ்வுகள் பங்கேற்க வாய்ப்புகள் தேட வேண்டும். இத்தகைய முயற்சிகள் புதிய கதவுகள் திறக்கிறது. எதிர்கால தொழில் நகர்வுகளில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நபர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் தொழில்களை மாற்ற நினைப்பவர்களுக்கு தனிப்பட்ட மதிப்புகள் மற்றும் நீண்டகால அபிலாஷைகளுடன் தங்கள் வாழ்க்கையை சீரமைக்க இது ஒரு சாதகமான நேரம். நிதி மற்றும் செல்வம். பத்தாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நிதி வளர்ச்சியை ஏற்படுத்தும். இது முக்கியமான தொழில் சாதனைகளால் இணைக்கப்படும். தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, போனஸ் மற்றும் பிற வகையான நிதி அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பார்கள். வணிகம் அல்லது ஆலோசனை பணிகளில் ஈடுபடும் கன்னிராசிக்காரர்கள் தொழில்முறை லாபத்திலிருந்து அதிக வருமானத்தை பெறலாம். ஏனெனில் குருவின் ஆற்றல் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் தொழில் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் திட்டங்களை அதிகரிக்கிறது. நிதி வளர்ச்சி அதிகரிக்கப்பட்டாலும் ஒழுக்கமான பட்ஜெட் மற்றும் திட்டமிடல் அவசியம். பத்தாவது வீடு பொறுப்பை வலியுறுத்துகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் செல்வ மேலாண்மைக்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. நிதி திட்டமிடலுக்கு மதிப்புமிக்க வழிகாட்டுதலை வழங்க முடியும். நிலையான வருமானத்தை அளிக்கும் மற்றும் எதிர்கால நிதி இலக்குகளுடன் ஒத்துப்போகும் முதலீடுகளை கருத்தில் கொள்ள இது ஒரு சரியான நேரம். கல்வி மற்றும் கற்றல். மாணவர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பத்தாம் வீட்டில் குருவின் பெயர்ச்சி அறிவுசார் நோக்கங்களுக்கும் திறன் வளர்ச்சிக்கும் சாதகமாக உள்ளது. போட்டித் தேர்வுகள், சான்றிதழ்கள் அல்லது உயர் படிப்புகளுக்கு தயாராகும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை ஆதரிப்பார்கள். ஏனெனில் குரு தெரிவு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. இந்த பெயர்ச்சி கட்டமைக்கப்பட்ட கற்றல் அல்லது ஒழுக்கமான படிப்பு நடைமுறைகளுக்கு ஏற்ற நேரமாகும். இது மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க அனுமதிக்கிறது. தங்கள் திறன்களை மேம்படுத்த விரும்பும் நிபுணர்கள் இந்த பெயர்ச்சியால் பயனடைவார்கள். தலைமைத்துவம், மேலாண்மை அல்லது தகவல் தொடர்பு தொடர்பான படிப்புகளை மேற்கொள்வது நேர்மறையான பலனை தரும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பாக அவர்கள் அதிக பொறுப்புகளை ஏற்கும்போது பத்தாவது வீட்டில் குரு இருப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துகிறது. வழக்கமான உடல் செயல்பாடு மற்றும் சீரான வாழ்க்கை முறை கன்னிராசிக்காரர்கள் பயிற்சி முழுவதும் ஆற்றலையும் சகிப்புத்தன்மையையும் பராமரிக்க உதவும். யோகா, நீச்சல் அல்லது கார்டியோ போன்ற சகிப்புத்தன்மையை அதிகரிக்கும் செயல்பாடுகளில் அவர்களின் உடல் உறுதியை மேம்படுத்தி தொழில்முறை தேவைகளுக்கு அவர்களை தயார்படுத்தும். குருவின் செல்வாக்கு சமநிலையையும் மன உறுதியையும் ஊக்குவிப்பதால் மனநலனும் சமமாக முக்கியமானதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் மன தெளிவை பராமரிக்க தியானம், மன உறுதி அல்லது நாட்குறிப்பு போன்ற பயிற்சிகளை தங்கள் வழக்குகளில் இணைத்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதிகரித்த பொறுப்புகள் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். எனவே உணர்ச்சி சமநிலையை பராமரிக்க தளர்வு நுட்பங்களை பின்பற்றுவது அவசியம். தூக்கம், சீரான ஊட்டச்சத்து மற்றும் சுய பராமரிப்பு நடைமுறைகளுக்கு முன்னுரிமை அளிப்பது கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தேவைகளை நிர்வகிப்பதில் உதவும். பரிகாரங்கள். குருவின் நேர்மறையான பலன்களை அதிகரிக்க கன்னிராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை கருத்தில் கொள்ளலாம். தன்னம்பிக்கையை வளர்க்கவும், குருவின் நன்மை பயக்கும் ஆற்றலை ஈர்க்கவும் நன்றியுணர்வு பதிவு அல்லது நேர்மறையான உறுதிமொழிகளுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்கள். வியாழக்கிழமைகளில் லட்சுமி நாராயண ஹோமம் செய்வது தொழில் வாழ்க்கையில் செழிப்பு, சமநிலை மற்றும் வெற்றியை கொண்டு வர உதவும். மேலும் பத்தாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு பெருக்கும். வியாழக்கிழமைகளில் குருவின் துணை சக்திகளை வலுப்படுத்தவும், தெளிவு மற்றும் வெற்றியை வளர்க்கவும் ஓம் பிரகஸ்பதையே நம என்ற மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். இந்த பரிகாரங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் நேர்மறையான செல்வாக்குடன் இணக்கமாக இருக்க உதவுகிறது. தொழில், நிதி, உறவுகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.